எனக்கு ஒருவர் மீது பொறாமை இருக்கிறது என்றால் நிச்சயமாக நான் குற்றவாளி. சரி, பொறாமை இருக்கிறது, அவனை என்ன செய்யணும் சொல்லுங்க? அவனை கீழாக்கணும். அவனுக்கு குழந்தைகள் இருக்கின்றன, பச்சிளம் குழந்தைகள் இருக்கின்றன, அவங்களுடைய நிலைமை என்ன யோசிக்கணும். இவரை இவர் மீது பொறாமை இருப்பதன் காரணமாக, இவர் மீது எனக்கு குற்றச்சாட்டு இருப்பதன் காரணமாக, அவர் எனக்கு தவறு செய்துவிட்டார் என்பதன் காரணமாக நான் ஒரு கொடுமையான அவனுக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்று விரும்பினால் அவருடைய குழந்தைகளுடைய கதி என்ன என்று பாருங்கள். அவர்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை. இப்பொழுது தீர்ப்பளிப்பவன் இறைவன் ஒருவன் தானா, நீங்களா? குற்றத்திற்கு குற்றம், அடிக்கு அடி, மிதிக்கு மிதி என்று இருக்கிறது, பரவாயில்லை. ஆனால் அந்த குழந்தைகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவனுடைய கட்டளை நிறைவேற்றிக் கொண்ட அந்த நேரத்தில் அவர்களுக்கு நீங்கள் இந்த மாதிரியான ஒரு தொல்லையை கொடுத்தால், இந்த மாதிரி எண்ணத்தை கொண்டிருப்ப கொண்டிருப்போமேயானால் அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் எந்த கதி ஏற்படுமோ அந்த கதியை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல், இரக்கம் இல்லாமல், குழந்தை என்ற அந்த தெய்வ குணத்திற்கு நான் எவ்வளவு பாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன், அவருடைய தந்தையை நான் விரோதிப்பதன் காரணமாக குற்ற உணர்வுகள் பல இருக்கலாம். எனக்கும் அவர்களுக்கும் தீர்க்கக்கூடிய பல கஷ்டங்கள், வழக்குகள் எனக்கும் அவருக்கும் இடையே இருக்கலாம். இருந்த போதிலும் தீர்ப்பளிப்பவன் ஒருவன் தான். உங்களுக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டதோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு நன்மைகள் கொடுத்து விட்டால் இனி நீங்கள் அந்த குற்றத்தை நீங்கள் கொண்டு அவரை பிடிக்காமல் இருப்பீர்களா என்று கேட்கின்றான். யாருக்கும் உங்களுக்கும் விரோதம் இருக்கின்றதோ அந்த விரோத காரணமாக கொலையே செய்துவிடலாம் என்ற அளவு இருக்கும் பொழுது இறைவன் கூறுகின்றான், அவர்களை விட மிகையான அழகான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு நான் தருகின்றேன், அவர்களை விட்டுவிடுவீர்களா? மாட்டேன், அவனை கவனிப்பேன். நீ எக்கேடு கேட்டாலும் பரவாயில்லை, அவனை நான் ஒரு வழி பண்ணணும்னு இருக்கீங்களே. நிச்சயமாக இது உடல் சார்ந்த வாழ்க்கை. நாம் மன்னித்து விடுவோமேயானால் இறைவனுடைய கருணையும் இறைவனுடைய அளவீடும் நமக்கான உயர்வும் எல்லை இல்லாததாக இருக்கும். அதில் அவர்கள் சிறுமை அடைவார்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே பழியை நான் தீர்த்து விடுகின்றேன், நீங்கள் பழி தீர்க்காதீர்கள். நீங்கள் பழி தீர்க்க விரும்புகிறீர்களா? நான் அந்த பழியை தீர்க்க நான் விரும்புகின்றேன், எது வேண்டும்? உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே சமாதான உறவை நான் ஏற்படுத்த விரும்புகின்றேன், எது வேண்டும்? உங்களுடைய குற்றங்களுக்காக, அவர்கள் உங்கள் மீது புரிந்த கொடுமைகளுக்காக வேண்டி உங்களை நான் உயர்த்துகின்றேன் அவர்களை விட, எது வேண்டும்? உண்மையில் நாம் எதனை விரும்புவோம்? எதை கொண்டு என்னை சிறுமைப்படுத்த வேண்டும் என்று விரும்பினார்களோ நான் அவர்கள் மன்னித்துவிட்டதன் காரணமாக என் இறைவன் அவர்களை விட என்னை உயர்த்துவானே. நிச்சயமாக இறைவன் ஆற்றலுடையவனா இல்லையா? யார் ஒருவர் மீதும் நீங்கள் பழி தீர்க்க வேண்டாம், நான் உங்களுக்கிடையே இருக்கக்கூடிய பழியை தீர்த்து விடுகின்றேன், எது வேணும்?